சின்சியரா நடந்துட்டு இருக்கு. சில பேர் கிண்டல் நையாண்டி எல்லாம் பேசுவாங்க, நம்ம அவங்கள கண்டுக்கவே கூடாது.
வாங்க, வாங்குறீங்களா?
விஜய், என்ன சேவலுங்க இது?
இது நம்ம நண்பரோட செங்கல்
நம்பர் ஒரு சேரா? செங்கி என்ன கருப்பு?
செங்கெடுத்துல
செங்கருப்பு. ஓகே ஓகே, சூப்பரா இருக்கு. பாத்தீங்கன்னா இங்க ஒரு சேவல் வந்திருக்கு. மயிலானா என்ன ரேட் வருதுண்ணா அந்த சேவல்? மூணாயிரம் ரூபாய் சொல்லிட்டு இருக்கிறீங்க. ஃபைனல் என்ன ரேட்னா கொடுக்கலாம்?
ரெண்டரை கொடுத்துருக்கேன்.
ரெண்டரைனா கொடுக்கலாம். எவ்வளவு சேவல் கொண்டு வந்திருக்கிறீங்கண்ணா?
ஆனால் ஒன்று தான் கொண்டு வந்துருக்கேன்.
ஒன்று தான் கொண்டு வந்தீங்க. வார வாரம் சேவல் கொண்டு வந்துருக்கீங்களாண்ணா?
ஏன் கொண்டு வரேன்? நான் கொண்டு தான் கொண்டு வந்து கொண்டு வந்து
ஆ அப்படியாண்ணா? உங்க பேருண்ணா?
என் பேர் கிருஷ்ணங்கண்ணா.
கிருஷ்ணன். ஓகே ஓகே, ரொம்ப நன்றிண்ணா. அழகா சொன்னதுக்கு ரொம்ப நன்றிண்ணா. இந்த மாதிரி சேவல் நிறைய கொண்டு வந்திருக்காங்க குன்னத்தூர்ல. கண்டிப்பா வாங்க. எல்லாருக்குமே இந்த மாதிரி குன்னத்தூர் சேவல் சந்தை ஒரு பயனுள்ள சந்தையா இருக்கும். சூப்பரா இருக்கு. ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. அப்படியே போகலாம். இங்க ஒரு சேவல் கொண்டு வந்திருக்காங்க. இதுவும் மயில் தான். தம்பி, இது என்ன ரேட் வருதுங்க? மூவாயிரம் ரூபா வருது அப்படின்னு இருக்காரு. எத்தனை நாள் குஞ்சுங்க இதெல்லாம்? ஏழு எட்டு மாசம். அப்படி பாத்தீங்கன்னா கையில ஒரு என்னங்க வெள்ளை சேவலா? இது எத்தனை நாள் குஞ்சுண்ணா? அவருதுங்களா? சரி சரி, வாங்கிட்டு இருக்கிறீங்களா? ஒன்பது மாசம் குஞ்சு. என்ன வெள்ளை விலை சொல்லிட்டு இருக்கிறாரு?
நாலு ரூபா சொன்னாருண்ணா, கேட்கணும்.
ஆ கேட்டிருக்கிறீங்க. நாலு ரூபா சொல்லியிருக்கா, நீங்க கேட்டிருக்கிறீங்களா?
ஆமாண்ணா,
ஓகே ஓகே, சரி. இது என்ன விலை வருங்க?
மூணு ரூபா ஃபைனலாக ரெண்டு ஐநூறுனா கொடுத்துடலாம்.
ஃபைனல் ரெண்டு ஐநூறுனா கொடுத்துடலாம். சரி, ஓகே ஓகே. இது கொக்கு வெள்ளையும்பாங்க, அந்த ரகம் தானுங்க இது.
ஆமாண்ணா, பச்சை காலில் வரும்.
ஓகே ஓகே, சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு. இன்னைக்கு எவ்வளவு சேவல் கொண்டு வந்திருக்கிறீங்க?
நான் ரெண்டு கொண்டா தாண்ணா.
ரெண்டு கொண்டு வந்திருக்கிறீங்க. விற்பனை எப்படி போயிட்டு இருக்கு இன்னைக்கு குன்னத்தூர்ல?
இப்போ நான் ஸ்லோ தாண்ணா.
ஸ்லோ தானுங்களா? ஓகே ஓகே, சூப்பர். ஸ்லோ தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. வாங்க அப்படியே கேட்டு பார்க்கலாம் வாங்க. ஒரு கீரி சேவல் வச்சிருக்க மாட்டேங்க. ஐயா நம்மளுதுங்களா? என்ன ரேட் சொல்லிட்டு இருக்கிறீங்க? நாலரை சொல்லிட்டு இருக்காரு. நாலாயிரத்தி ஐநூறு ரூபா சொல்லிட்டு இருக்காரு. இது கீரி சேவல் தானுங்க. சரி, எத்தனை நாள் குஞ்சுங்க? ரெண்டரை வருஷம் ஆச்சா? ஒன்றரை வருஷம் ஆச்சா? நல்ல பிரீடுக்காக ஏனுங்கய்யா? ஓகே ஓகே. எவ்வளவு சேவல் கொண்டு வந்தீங்க?
நாலு
நாலு கொண்டு வந்தீங்க. எல்லாமே சேல்ஸ் ஆயிருச்சுங்களா? இந்த மாதிரி சேவல் எவ்வளவு கொண்டு வந்தீங்க?
நாலு கொண்டு வந்தோம்.
நாலு கொண்டு வந்தீங்க. சரி, ஒண்ணுதான் இருக்குங்களா? எல்லாமே வித்துட்டீங்க. என்னென்ன சேவல் கொண்டு வந்தீங்க?
கீரி செங்கருப்பு கொண்டு வந்தோம்.
அதெல்லாம் கொண்டு வந்தீங்களா? ஓகே ஓகே. உங்க பேருங்க ஐயா?
நாலு
வார வாரம் கொண்டு வந்துருவீங்களா? ஓகே ஓகே, ரொம்ப நன்றிங்க. ரொம்ப கனகமலை தானே?
கணக்குமலை தான்.
ஓ, நம்ம ஊருக்காரரு ரத்னா நாயர் தானே?
ரத்னா நகர், ரத்னா நகர்.
ஓகே ஓகே. ரத்னா நாயர்ல எங்கீங்க? அப்படியா? ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். ஒரு மூணு பேர் நின்று இருக்கிறாங்க. ஒரு அற்புதமான சேவல் வச்சிருக்காங்க. ஆனா சேவல் கையில எடுத்துக்க முடியுமா? ஆஹ் சூப்பரா இருக்கு. ஆனா நம்ம கிட்ட கையில இருக்கிறது என்ன ரக சேவல்னா?
மயில்
மயில் வாங்கியிருக்கிறீங்களா இல்ல சேல்ஸுக்கு கொண்டு வந்திருக்கிறீங்களா? சரி, அந்த சேவல் நம்மளுதானா? இது எத்தனை நாள் சேவல்னா?
இது ஒன்றரை வருஷம்.
ஒன்றரை வருஷம் ஆச்சு. இதுங்கண்ணா எட்டு மாசம் ஆச்சா?
அது எட்டு மாசம் தானே அது.
என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க?
அதை மூன்றரை சொல்லிட்டு இருக்கிறேன், அது நாலரை சொல்லிட்டு இருக்கிறேன்.
சரி சரி சரி, ஃபைன். எவ்வளவு? மூணு ரெண்டு மட்டும் தான் கொண்டு வந்திருக்கீங்களா?
மூணு ஒன்று கோழி கொண்டு வந்து கோழி போயிருச்சு, கோழி போயிருச்சு.
போயிருச்சுங்களா? சரி சரி. விற்பனை எப்படின்னு போயிட்டு இருக்கு?
பரவாயில்ல.
பரவாயில்லையா. அண்ணா உங்க பேரு?
சதீஷ்குமார்.
அண்ணா நம்ம பேரு?
உதயா.
சரி, அண்ணா உங்க பேரு?
சங்கர்.
சரி சார். அந்த குன்னத்தூர் சந்தை பயனுள்ள சந்தையா இருக்காண்ணா? சூப்பர்ண்ணா. எல்லாத்துக்குமே பயனுள்ள சந்தை அப்படி இருக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ரொம்ப நாளா குன்னத்தூர் சந்தை இங்க நடந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு வருடமா பழமையான சந்தை இது அப்படிங்கிறாங்க. ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. மண் நண்பர் என்னையும் வீடியோ எடுங்க. ஒரு அற்புதமான சேவல் ஒன்று கொண்டு வந்திருக்காரு. கிட்டத்தட்ட செங்கருப்பாடு இருக்கு. ஒரு வருஷம் சேவல் இருக்குமா? சரி, ஆ ஒன்றரை வருஷம் ஆச்சா?
ஒன்றரை வருஷம் ஆச்சு. ஒன்றரை வருஷம் ஆச்சு.
சரியா. என்ன விலை சொல்லிட்டு இருக்கிறீங்க?
ஆறாயிரம் ரூபாய்க்கு.
ஆறாயிரமா? ஓகே ஓகே. அப்படியே கீழே விடுங்க பார்க்கலாம்.
ஓ, சூப்பரா இருக்கு சேவல் உண்மையாவே. குன்னத்தூர் வந்தீங்கன்னா அதிக அளவில் இந்த மாதிரி சேவல் கொண்டு வந்துருக்காங்க. சரி, அப்படியே எங்க இருந்து வர்றீங்க?
தெக்கலூர்.
தெக்கலூர், இங்க அவனாசியை தாண்டி.
ஆமாங்க.
சரி, எவ்வளவு சேவல் கொண்டு வந்தீங்க?
மூணுங்க.
மூணுமே விற்பனை ஆயிடுச்சா?
ரெண்டு விற்பனைக்கு ஒன்று இருக்குதுங்க.
இது ஒண்ணு இருக்கா? Okay okay okay. இது என்ன விலைன்னா ஃபைனலா கொடுக்கலாம்?
இது ஐநூறுரூவா கம்மி பண்ணி கொடுக்கலாங்க.
ஐநூறுரூவா கம்மி பண்ணி கொடுக்கலாம், அது கம்மி ஆகாது.
இல்லைங்க.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றி. உங்க பேருங்க?
கோகுல். கோகுல்.
லோகு கோகுல்.
கோகுல்.
கோகுல் சூப்பர் பேரு, சூப்பர் பேரு. போலீஸ் கேப் அப்படின்னு சொல்லுவாங்க, ஃபேன்சி கோழி அப்படின்னு இருக்கிறாங்க. சூப்பரா இருக்கு. இது ஜோடி என்ன ரேட்டுங்க ஐயா வருது?
ஜோடி நானூறுரூவா வருதுங்க.
ஜோடி நானூறு ரூபா வருதா?
ஆ
ஓகே ஓகே ஓகே. நீங்க ரெகுலரா குன்னத்தூர் வந்துட்டு இருக்கிறீங்களா?
ஆமாம், குன்னத்தூர் வந்துட்டு நான் ஒரு ஒரு ரெண்டு வருஷமாக வரேன்.
எத்தனை வருஷமா வந்துட்டு இருக்கிறீங்க? விற்பனையில எப்படிங்க போயிட்டு இருக்கு?
இதான் முன்ன பின்ன போகுது.
பரவாயில்ல பரவாயில்ல. உங்க பேருங்க ஐயா?
கணேசன்.
சரி, இது இது சேல்ஸ் ஆயிடுச்சுங்களா? இது விற்பனை ஆயிடுச்சா?
ஆ, முந்நூற்றம்பது ரூபாய்க்கு.
என்ன ரேட்டு கொடுத்துருக்கீங்க? முந்நூற்றம்பது ரூபா. ஓகே, ரேட் பரவாயில்லைங்களா? ஏனுங்க பாஸ், ரேட் பரவாயில்லையா?
ஆ
ஓகே ஓகே, ரொம்ப நன்றிங்க ஐயா.
ஆ சரி.
குன்னத்தூர்ல பாத்தீங்கன்னா கூட்ஸ் வாத்துல அதிக அளவுல விற்பனைக்கு வந்திருக்கு. சூப்பரா இருக்கு. அது வேறங்களாண்ணா?
ஆனா அது கூசுல கலருங்க.
கலரு. ஓகே, இது எத்தனை நாள் கொஞ்சம் இதுல?
ஆமாங்க. ஆனா இதுல ஒரு ஒரு வயசு இருக்குங்க.
ஒரு வருஷம் குஞ்சு. சரி, என்ன ரேட் சொல்லிட்டு இருக்கிறீங்கண்ணா?
ஆமா. ஆனா ஜோடி ஐயாயிரத்தி ஐநூறு சொல்றோங்க.
ஐயாயிரத்தி ஐநூறு ஒருத்தானா?
அண்ணா ஐயாயிரத்தி ஐநூறு சொன்னா அஞ்சு ரூபாய்க்கு கேட்பாங்களுங்க.
அப்படிங்களா? எட்நூத்தம்பது ரூபா அந்த மாதிரி போயிட்டு இருக்குங்களா?
எப்படிங்கன்னா ஆமா ஜோடி ஐயாயிரம் போகுதுங்க.
போயிட்டு இருக்கு. எவ்வளவு ஜோடிகள் நம்ம இருக்குண்ணா?
ஆனா நம்ம வியாபாரத்துக்கு எடுத்தது தானுங்க. மத்தெல்லாம் வித்துட்டு இந்த மூணு தான் இப்ப இருக்குங்க.
அப்படியா? ஓகே ஓகே ஓகே.
வேணா எடுத்து கொடுக்கலாங்க.
வேணா எடுத்து கொடுத்துடலாமா? உங்க நம்பர் தர முடியுமா?
எடுத்து கொடுத்துடலாம், கொடுக்கலாங்க.
ஓகே, இந்த மாதிரி கூட்ஸ் வாத்து வேணா என்ன கான்டாக்ட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ஆமா.
அண்ணா உங்க பேர் சொல்லுங்கண்ணா.
அண்ணா என் பேர் ஜெயகாந்துங்க.
எங்க இருந்து வர்றீங்கண்ணா?
நான் இங்க காங்கி பக்கத்துல வரேங்க.
காங்கேயம் பக்கத்துல இருந்து வர்றீங்க. சரி சரி. இந்த மாதிரி கூட்ஸ் வாத்து எனக்கு ஒரு பத்து ஜோடி வேணாலும் என்ன என்ன தோட்டத்துக்குள்ள எல்லாம் வளர்த்துறாங்க பாத்தீங்களா, அந்த தொட்டி கட்டி அந்த மாதிரி அவங்களுக்கு யூஸ் ஆகும்ல இது.
எடுத்து கொடுக்கலாங்க. கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பாங்க.
சரி, ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா.
அண்ணா நமது ஒரே நிமிஷம். எழுபத்தி மூணு எழுபத்தி மூணுங்க எழுபத்தி நாலுங்க நாற்பத்தொம்பது அறுபத்தி மூணு.
எழுபத்தி மூணு எழுபத்தி மூணு எழுபத்தி நாலு நாற்பத்தொம்போது அறுபத்தி மூணு. இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணலாம்.
ஆமாம் கண்டிப்பாங்க.
உங்க பேருண்ணா?
என் பேர் ஜெயகாந்துங்க.
ஜெயகாந்த். ஓகே, ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றி.
நன்றி.